இந்த பூஜையை ஐந்திலிருந்து ஆறு ஆறரைக்குள் நீங்கள் செய்வது அதைவிட சிறப்பு. ஸ்ரீலக்ஷ்மியின் வடிவமாகும். அதனால்தான் லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தின் முதல் மந்திரமே ஓம் பிரகிருத்தியை நமக எனப்படுகிறது. நமஹ ஓம் ஸ்ரீம் சௌபாகியலக்ஷ்மியை நமஹ. இது நான் பயிற்சி பண்ணி எனக்கு கிடைத்த ஒரு அனுபவம். அதாவது உங்களுடைய தேவைகளுக்கான, நியாயமான தேவைகளுக்கான பணவரவு மற்றும் வறுமை நீங்கக்கூடிய சக்தி தரக்கூடிய மந்திரமாகும். எல்லோருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஸ்ரீ ராகதேவி. இந்த மந்திரமும் அதனுடைய பலன்களுங்கிற காணொளி தொகுப்பில் முதல் காணொளியாக சிவநந்தி மந்திரம் போட்டிருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து துர்கையின் மந்திரங்களை பற்றி போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகாலட்சுமியின் மந்திரம். மற்ற இரண்டு காணொளிகளோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், தயவு செஞ்சு போய் பாருங்கள். முதல் காணொளியில் மந்திரங்களை பற்றி சில விளக்கங்கள் போட்டிருப்பேன், அதையும் போய் கேளுங்க, உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரி வாங்க இன்னைக்கோட காணொளிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி தயவு செய்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள். இந்த முப்பெரும் தேவியர் வரிசையில் அடுத்து நாம் காணப்போவது மகாலட்சுமி அன்னையுடைய மந்திரம். நம் அன்னை மகாலட்சுமியை ஸ்ரீ வைகுண்டத்தில் வைஷ்ணவி என்றும், பூலோகத்தில் இவளையே ராஜலக்ஷ்மி என்றும், கிரகங்களில் இவளையே கிரகலக்ஷ்மி என்றும், புண்ணியவன்களில் இவளையே புண்ணியலக்ஷ்மி என்றும், வேதாந்திகளிடமோ இவளை தயாலக்ஷ்மி என்றும், கருணை நிறைந்தவர்களிடத்தில் இவளை கருணாலக்ஷ்மி என்றும் நாம் காண முடியும். பூமியில் இயற்கையாகவே உற்பத்தியாகி மக்களுக்கு பயன் தரும் அனைத்து பொருட்களுமே ஸ்ரீலக்ஷ்மியின் வடிவமாகும். அதனால்தான் லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தின் முதல் மந்திரமே ஓம் பிரகிருத்தியை நமக எனப்படுகிறது. இந்த அன்னை மகாலட்சுமியின் லகு மந்திரமானது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ. அன்பு சொந்தங்களே, இந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ இந்த மந்திரத்தில் ஒரு நல்லதொரு அனுபவம் நான் பெற்றிருக்கிறேன். அதையும் இங்கே உங்களோட நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். இந்த ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயைங்கிற இந்த மந்திரத்தை விடிய காலையில் நாலரை மணி முதல் ஐந்து இருபதுக்குள் தினமும் நூற்றி எட்டு முறை மேற்கை நோக்கி அமர்ந்து கொண்டு நீங்கள் ஜபித்து வந்தால் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கும். பணத்தின் மூலம் பல வரவுகள் வரும். இது நான் பயிற்சி பண்ணி எனக்கு கிடைத்த ஒரு அனுபவம். அதாவது உங்களுடைய தேவைகளுக்கான, நியாயமான தேவைகளுக்கான பணவரவு மற்றும் வறுமை நீங்கக்கூடிய சக்தி தரக்கூடிய மந்திரமாகும். இந்த அன்னையுடைய மூல மந்திரமானது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீயை நமஹ. அன்னை மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரமானது ஓம் மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னியை ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். லக்ஷ்மி அன்னைக்கு புஷ்பங்களால் அர்ச்சனை செய்யும் போது சொல்ல வேண்டிய அஷ்டலக்ஷ்மி மந்திரம். ஓம் ஸ்ரீம் தனலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் தானியலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் வீரலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் வித்யாலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் சந்தானலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் சௌபாகியலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் காருண்யலக்ஷ்மியை நமஹ. ஓம் ஸ்ரீம் கஜலக்ஷ்மியை நமஹ. முன்பே துர்கை அம்மன் காணொளியில் நான் சொன்னதைப் போல முப்பெரும் தேவியர்களுக்கும் மங்களத்தை வேண்டி சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் உண்டு. அதையும் இப்பொழுது காணலாம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த மந்திரங்களை நீங்கள் பாராயணம் செய்து வந்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், வறுமை நீங்கும், உடலும் உள்ளமும் தூய்மை பெறும், மகிழ்ச்சி நிலவும். மகாலட்சுமி அன்னையின் திருவருளை நாம் பெற வேண்டுமென்றால் நல்ல தர்ம சிந்தனை, சத்திய சிந்தனை, கருணை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், வாக்கு தவறாமை, சுத்தம் போன்ற குணங்களை கொண்டிருத்தல் நல்லது. நம் அன்னைக்கு உரிய சிறப்பு தினங்கள் வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. மேலும் மகாலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் நீங்கள் வணங்குவது மிக சிறப்பு. மற்ற நாட்களில் வரக்கூடிய சுக்கிர ஹோரைகளிலும் இவளை பூஜிப்பது சிறப்பாகும். அன்னை மகாலட்சுமிக்கு உரிய மாத சிறப்பு தினங்கள் பூரம் நட்சத்திரத்தில் வரும் தினங்கள், பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் ஒன்றே இணைந்து வரும் தினங்கள் மற்றும் இந்த பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் ஒன்றாக சேர்ந்து வரும் தினங்களில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. இந்த பூஜையை ஐந்திலிருந்து ஆறு ஆறரைக்குள் நீங்கள் செய்வது அதைவிட சிறப்பு. அன்னை மகாலட்சுமிக்கு உரிய வருட சிறப்பு நாட்கள் நவராத்திரி, தீபாவளி, வரலட்சுமி விரதமாகும். ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமைகளில் இவ்விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த அன்னைக்கு உரிய பத்திரங்களை இப்பொழுது பார்ப்போம். தாமரை, துளசி மற்றும் எல்லா விதமான வாசனை மலர்கள் அன்னை மகாலட்சுமிக்கு மிக மிக பிடித்தது. மல்லிகையால் அர்ச்சனை செய்தால் சிறப்பு. நான் முன்பே சொன்னது போல சுக்கிர ஹோரையில் அன்னை மகாலட்சுமிக்கு மல்லிகை பூக்களால் அர்ச்சித்தல் மிகவும் சிறந்த பலனை தரும். இந்த அன்னைக்கு உரிய நெய்வேத்தியங்கள் சர்க்கரை பொங்கல், பசும்பால், கற்கண்டு சாதம், பால் சாதம். மேலும் பசும்பாலில் குங்குமப்பூவும் ஏலக்காயும் கலந்து வைத்தால் அவளுக்கு பிடிக்கும். இந்த அன்னையின் வாகனங்கள் அன்னம் மற்றும் ஆந்தை. இதுவரைக்கும் மகாலட்சுமி அன்னையோடைய மந்திரங்களை அதன் பலன்களையும் பார்த்தோம். மேலும் பத்திரங்கள், நெய்வேத்தியங்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த காணொளியில் சரஸ்வதி அன்னை பற்றிய மந்திரங்கள், பத்திரங்கள், நெய்வேத்தியங்களை காணலாம். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். என்னுடைய காணொலியை தொடர்ந்து பார்ப்பதற்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திக்கின்றேன். நவராத்திரியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. வெற்றி உண்டாகட்டும். வணக்கம்.